இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் பாறையானவரே, உம்மை புகழ்கின்றேன். என் எதிர்காலத்தை பார்ப்பவரே, உமது ஆசீர்வாதங்களால் என்னை உமக்காக உருமாற்றுபவரே, நன்றி கூறுகின்றேன். உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா என்று நீர் உறுதியாய் கட்டி எழுப்பியதை இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கிறேனே. இயேசுவே, பாவியும் பலவீனனுமான என்னை உமது மறைபரப்பு பணியை செய்ய கருணை கூர்ந்து அழைத்ததற்காக நன்றி கூறுகின்றேன். நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்ற வார்த்தையை என்னிலும் நிறைவேற்றும். என் பாவங்கள் அனைத்திலுமிருந்து எனக்கு விடுதலை தந்தருளும் ஐயா. என்னில் உமது மாற்றான் ஏவல்களையும் கட்டுகளையும் உமது அக்னியால் சுட்டெரித்தருளும் ஏசையா. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்றவரே, உமது நற்செய்தி மறைபரப்பை எந்த வேளையிலும் எப்படியான சூழ்நிலைகளிலும் பறைசாற்றி நீர் ஒருவரே கடவுள், நீர் ஒருவரே மீட்பர் என்று பரிசுத்தமான மனதுடன் அறிவித்திட எனக்கு மன வலிமையையும் ஞானத்தையும் நிறைவாக தாரும் ஐயா. ஆண்டவரே இயேசுவே, புனித பேதுருவின் வாழ்வில் விளங்கிய விழுமியங்களான ஆளுமை, ஆற்றல், அறிவு, ஞானம் ஆகிய தூய ஆவியின் கொடைகளை என் வாழ்விலும் புதுப்பித்து மிளிரச் செய்தருளும் ஏசையா. பலவீனனான என்னில் கருணை கூர்ந்தருளும். வலுவின்மையில்தான் என் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றவரே, உமது வல்லமையான ஆற்றலினாலும் அபிஷேகத்தினாலும் ஞானத்தின் ஒளியில் வழிநடந்திட வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.